ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நான் உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கிறது சென்னையில் இருக்கிற விஆர் மால். நான் உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். என்ன எல்லாரும் சேர்ந்து இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு நான் விஆர் மாலுக்கு வந்திருக்கேன் சென்னையில். ஸோ மாலுன்னு பார்த்தா அவ்வளோ பெரிய மாலை ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். பார்க்கவே ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. இந்த எங்கள் அம்மா வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, ஏதாவது ரொம்ப வெறிச்சு பார்த்துட்டு இருந்தா பட்டிக்காட்டா மிட்டாய் கடையை பார்த்த மாதிரி பார்க்காதன்னு. ஆனால் நான் இன்றைக்கி அப்படி தான் பார்த்துட்டு இருந்தேன் பாருங்கள். ஒவ்வொரு கடையும் பார்த்தீங்கன்னா அந்த பட்டிக்காட்டா மிட்டாய் கடையை பார்த்த மாதிரி புதுசாக பார்த்த மாதிரி ஒவ்வொன்றையும் நான் பார்த்து பார்த்து ரசிச்சிட்டு இருந்தேன்.
ட்ரைலான்றது ஒரு பெரிய இந்த கம்பெனி அங்க இருக்கு பாரு, ட்ரைலான் கம்பெனி. அது வந்து பெரிய பியூட்டி ப்ராடக்ட் கம்பெனி.
எல்லாமே புதுசாக தெரிஞ்சுது. இங்கே இருக்கிற கடைகளாகட்டும், அதுக்கப்புறம் சென்னையில் இருக்கிற மக்களாகட்டும், எல்லாமே பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்பவே ஜாலியாகவும் இருந்தது. ஸோ இவ்வளோ பெரிய மால் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இங்கே இல்லாத ஐட்டமே இல்லை. ஆனால் எல்லாமே எக்ஸ்பென்சிவ். இங்கே வரணுன்னா பார்த்தீங்கன்னா கை நிறைய பணம் எடுத்துகிட்டு வரக்கூடாது, பை நிறைய பணம் எடுத்துகிட்டு வரணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே எக்ஸ்பென்சிவாக இருந்தது. சென்னை கேர்ள்ஸோட ஆட்டிடியூட்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி ஆச்சரியமாக இருந்தது. நல்லா இருந்துச்சு. அது ஒரு மாதிரி கெத்தாக எல்லோரும் போகிறது வரதெல்லாம் பார்க்குறப்போ சூப்பராக இருந்தது. இங்கே இருக்கிற கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லாமே எல்லாமே விசிபிளாக வச்சுருந்தாங்க. இங்கே இருக்கிற பியூட்டி பார்லர்லேருந்து ஹேர் சலூன் எல்லாமே பார்த்தீங்கன்னா விசிபிளாக இருக்குது. கிளாஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே என்ன பண்ணுறாங்கங்கிறது வெளியே இருந்து நம்ம எல்லோரும் பார்க்கலாம். அந்த மாதிரி இது பார்க்க ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அதெல்லாம் பார்க்குறப்ப. ஸோ இங்கே இருக்கிற ஐஸ்கிரீம் கடை பார்த்தீங்கன்னா ஐபாக்கோ. நான் சொன்னேன் இல்லையா ஹேர் சலூன், இதுதான் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்தது. ம் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஓ, இப்படியெல்லாம் கூட கடை இருக்குமாடா அப்படின்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஐபேக்கில் போய் எல்லோரும் இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வெளியே வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே மாலை சுற்றி பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். மாலை சுற்றி பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் போதாது, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. எக்ஸைட்டிங்காக இருந்தது. ஒன்று ஒன்றையும் பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டே வந்துட்டு பசி வந்துருச்சு. ஸோ இப்போ நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். அவ்வளோ வெரைட்டிஸ், டீ காஃபியில் ஆரம்பித்து பீட்சா, பர்கர், ஜிகர்தண்டா, அப்புறம் அடையார் ஆனந்தபவன், சரவணபவன் கிட்டத்தட்ட எல்லாமே உள்ளேயே இருக்குது. என்ன ஃபுட்டு வேணுமோ எல்லாமே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். கடைசியாக பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்துட்டு நம்ம வந்து கேம் விளையாட போகிறா பாப்பா. ஸோ பாப்பா அந்த ட்ரெம்ப்ளைன் கேம் வந்து ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தா. யூடியூப் ஷார்ட்ஸ்லலாம் பார்த்துட்டு போகணும் போகணும். இப்போ அவளுக்காக தான் மேக்ஸிமம் விஆர் மால் வந்தது. ஸோ வந்துட்டு இங்கே வந்தாச்சு. இப்போ ட்ரம்ப்ளைனுக்கு இங்கே வந்துட்டு நேம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி கேட்டாங்க ஆஃப் அன் ஹவருக்கு. வேறு வழியே இல்லை, குழந்த ஆசைப்படுறான்னு சொல்லி கட்டியாச்சு. முள்ளங்கி பத்த மாதிரி ஐநூற்றம்பது ரூபா பிடுங்கிட்டாங்க. நான் சொன்னேன் இல்லையா, கையில் பணம் எடுத்துகிட்டு வரக்கூடாது, பையில் பணம் எடுத்துகிட்டு வரணும்னு. அந்த மாதிரி தான் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு சாக்ஸை கொடுத்தாங்க விளையாடுறதுக்கு. செப்பல் போட்டு உள்ள விளையாடக்கூடாது, சாக்ஸ் தான் போட்டுக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ சாக்ஸை போட்டு பாப்பா இப்போ பார்த்தீங்கன்னா ஜாலியாக ஃபன் பண்ண விளையாட போயிட்டா. ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னா விளையாண்டுட்டு வந்துட்டு.
பெரியவங்களும் விளையாடலான்னு சொன்னாங்க. எனக்கும் விளையாடலான்னு தான் ஆசை. இன்னொரு முள்ளங்கி பத்தொம்பது ஐநூற்றம்பது ரூபா கொடுக்குறதுக்கு நான் ரெடியாக இல்லை. ஸோ வந்துட்டு அவள் விளையாண்டதை நான் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டேன். உள்ளே வந்து பேரண்ட் அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் என்னால் பார்க்க முடியல. வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒர்க் பண்ணுறவங்களே வந்து நாங்களே எடுத்து கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அவங்க தான் எடுத்து கொடுத்தாங்க. என்னால் உள்ளே போக முடியல. ஸோ அவங்க எடுத்து கொடுத்த வீடியோ தான் இப்போ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுன்னு சொன்னால் குதிச்சு விளையாடுறது, பால்ஸு, அப்புறம் அந்த ஸ்லைடு எல்லாமே செம்மையாக இருந்துச்சுமா, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுன்னு சொல்லி அவள் என்ஜாய் பண்ணுறது பார்க்குறப்பவே தெரிஞ்சிச்சு. செம்மையாக நல்லா ரொம்பவே நல்லா இருந்துச்சு இது ட்ரம்ப்லைனும். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பாப்பா இதெல்லாம் விளையாட முடிச்சிட்டா. நெக்ஸ்ட் வந்து வேறு கேமுக்கு போகலாம். ஓகே, இங்கே நாங்கள் ஃபுல்லாக செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டோம். சாரி, நாங்கள் இல்லை, பாப்பா மட்டும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மற்ற எல்லோரும் பார்த்திங்கன்னா இந்த கேமுக்கு வந்துட்டாங்க. இங்கே வந்து கேம் ஜோனுன்னு சொல்லிட்டு எல்லாம் இங்கே வந்துட்டாங்க. ஸோ பாப்பா ஆசைப்பட்டா நாங்கள் அங்கே போயிருந்தோம். ஸோ இப்போ வந்துட்டு இங்கே எல்லாரையும் தேடி கண்டுபிடிக்கணும். இப்போ அதுதான் பெரிய டாஸ்க்கு. இங்கேயும் பார்த்திங்கன்னா எவ்வளோ கேம்ஸு, எவ்வளோ இது அப்பா சின்ன குழந்தைங்களுக்கு வந்து அவ்வளோ கேம்ஸு, அவ்வளோ லைட்டிங்ஸோடு அதெல்லாம் பார்க்குறப்ப செம்ம ஜாலியாக இருந்தது. நல்ல ஒரு வைபாக இருந்தது. ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு எல்லோரும் தேடி கண்டுபிடிச்சிட்டோம். இங்கே தான் அவங்க பெரியப்பா, பெரியம்மா, சித்தப்பா, சித்தி எல்லோரும் இங்கே தான் இருக்காங்க. என் பையன் எல்லோரும் இங்கே தான் எல்லாம் விளாண்டுட்டு இருக்காங்க. இது பாருங்கள், கார் ரைடு உள்ள. இது வந்துட்டு குழந்தைங்களுக்கு ட்ரெயின். இந்த மாதிரி நிறைய எக்ஸைட்டடான ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. என்ன எல்லாமே பைசா. இதுக்குள்ளே விளையாடணுன்னா ஆயிரம் ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் இதுக்குள்ளே விளையாட முடியும். அந்த மாதிரி ஒரு இது வச்சுருந்தாங்க இங்கே. எல்லாமே புதுசாகவும் இருந்தது, எக்ஸைட்டடாகவும் இருந்தது. ஸோ எல்லோரும் நாங்கள் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ ஃபைனலாக அவங்க கண்டுபிடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் மறுபடியும் இன்னும் ரெண்டு பேரை கண்டுபிடிக்கணும், ப நாலு பேரை கண்டுபிடிக்கணும். ஒவ்வொரு கேமையும் அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்தோம். ஸோ எது நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கோ அதில் தானேங்க விளையாட முடியும். ஸோ பசங்க பார்த்திங்கன்னா இங்கே எல்லாம் மாறி மாறி பாலை போட்டு இங்கே விளையாண்டுட்டு இருந்தாங்க. செம்ம ஃபன்னாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் அப்படியே எல்லா பக்கமும் வீடியோ எடுத்து கவர் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியே ஒவ்வொருத்தரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடுறத பார்க்குறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி டே பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபன்ஃபில்லாக போச்சுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. இங்கெல்லாம் மொரட்டுத்தனமாக விளையாட ஆரம்பிச்சிருச்சிங்க என் வீட்டு பிள்ளைங்க. ஸோ ஒரு பயங்கரமான என்ஜாய்மெண்ட். இங்கே பாருங்கள், ஒட்டைக்காத குறையா நாங்கள் ஒட்டைக்கிறோம். கேம் வந்து செம்மையாக விளையாண்டுட்டு இருக்காங்க.
இவங்க விளையாண்டது மட்டும் இல்லாமல் இப்போ என்னையும் கோத்து விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. ஆக்சுவலாக இந்த கேம் பேரெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. என் பெரிய பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் இவன் பண்ண வேலை தான் எல்லாமே. இந்த கேம் சித்தி சூப்பராக இருக்கும், நீ விளையாடு அப்படி இப்படின்னா. சரி என்னவோ நினச்சிட்டு போனால் கண்ணில் வந்து ஒரு கிளாஸை மாட்டி விட்டாங்க. அது வழியாக பார்த்தா டைனோசர்லாம் ரொம்ப லைவாக பக்கத்தில் வர மாதிரி தெரியுது. இது மட்டும் இல்லாமல் கீழே அந்த இதை வேற வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஷீட்டை வேற வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டி விட்டுட்டே இருக்காங்க. ஐயோயோ, இந்த வடிவேல் காமெடி தான் ஞாபகத்துக்கு வந்து இவங்க மத்தியில் நம்ம உயிரை கையில் பிடிக்கிறது எவ்வளோ சிரமமாக இருக்குது. இதுதாங்க ஞாபகம் வந்துச்சு. கடைசியில் என்னை வச்சும் ஃபன் பண்ணிட்டானுங்க. ஐயோ சாமி, உசுரை கையில் பிடிச்சிக்கிட்டு அந்த கேமை முடிச்சுட்டு வந்தேன். அப்பா செம்ம ஜாலியாக இருந்ததோ இல்லையோ, செம்ம டெரராக இருந்ததுன்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் இதில் திரும்பி நடன்ட்டாங்க. இதில் வந்து நட அங்கேருந்து நடந்து இங்கே வரணும். ஆனால் அந்த கேம் இது வழியாக பார்க்குறப்ப, அந்த கிளாஸ் வழியாக பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா கீழே பின்னாடி ஸ்க்ரீனில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து நான் நடந்து வர்ற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு அங்கே. யப்பா என்னை விடுங்கடா சாமின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பயங்கர ஃபன்னு எல்லாருக்கும், என்னை தவிர. என்னை வச்சுட்டேன், என்னை வச்சு செஞ்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். அவ்வளோ பயமாக இருந்தது. எப்பா வெளியே வர்றதுக்குள்ளே எப்படா என்னை வெளியே விடுவீங்கன்ற மாதிரி ஆகிப்போச்சு. என்னை வச்சு ட்ரையல் பார்த்துருக்கான்றது அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்பா செம்ம ஃபன்னு, செம்ம த்ரில்லாகவும் இருந்துச்சு. இது என்னன்னு தெரிஞ்சிருந்தாலாவது ஆக்சுவலாக நான் என் ஒரு மைண்ட் செட்டோட போயிடுவேன் போயிருந்திருப்பேன். ஆனால் எதுவுமே தெரியாமல் என்னை வச்சு ஃபன் பண்ணிட்டாங்க. அப்பா போதும்டா சாமின்ற அளவுக்கு வச்சு செஞ்சிட்டாங்க. செம்ம வேர்த்து விறுவிறுத்து வெல வெளத்து போய் வந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் பெற்றது பெரிய வீரன் மாதிரிலாம் போனான், ஆக்ஷன்லாம் கொடுத்துக்கிட்டேன். ஆனால் இவன் பண்ண ஃபன்னு தான் ஃபன்னோ ஃபன்னாக இருந்துச்சு. ஸோ சின்ன விளையாடுறப்ப பெரியவன் பார்த்தீங்கன்னா நிற்க விடாமல் ஒரே ஆட்டம். அந்த பலகையை ஒரே ஆட்டமாக ஆட்டி விட்டுட்டு இருந்தான். பாவம் அவனால் நிற்கவே முடியல. சரி நம்ம தான் தட்டு தடுமாறி வந்தோம், நம்ம பிள்ளையாவது நல்லா வரும்னு பார்த்தா இவன் எனக்கு மேலே வந்தான் அதில். ஸோ குடும்பமே என்னையும் என் பிள்ளையை வச்சு ஜாலியாக ஃபன் பண்ணிட்டாங்க தான் சொல்லணும். வச்சு செஞ்சு விட்டாங்க எங்கள் ரெண்டு பேர்த்தையும். நல்லா இருந்துச்சு, ஜாலியாக இருந்தது. ஃபேமிலியாக அப்படி என்ஜாய் பண்ணுறது செம்ம ஃபன்னாக ஜாலியாக இருந்துச்சு. ஓகே, இப்போ அவனையும் நடக்க விட்டாங்க. ஐயோ கடைசியில் என் பிள்ளை உளுந்து வாரி வெளியே வந்துச்சு. அச்சோ ஓகே, ஃபைனலாக ஃபன் பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஸோ இதுதான் விஆர் மாலோட ஃபுல் வியூ, மேலேருந்து கீழே செம்மையாக இருந்துச்சு. மொத்தம் மூணு ஃப்ளோரு. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக ரொம்ப ஜாலியாக ஃபேமிலியோட ரொம்ப ஃபன்னாக போச்சு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர்மெலன் ஜூஸோட இன்றைக்கான ட்ரிப்பு வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. சூப்பராக இருந்தது, ஒரு ஜாலியாக ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.